உங்களுடைய ஜெப நேரம் மாறணும். 2 மணி நேரம், 3 மணி நேரம், 5 மணி நேரம், 8 மணி நேரம் உங்களுடைய முழங்காலிலே நிற்கணும். நீங்கள் ஆயத்தமா? அந்த சபைகள் தான் எழுப்புதல் அடையதை காண முடியும். எந்தெந்த ஊழியக்காரன் முழங்காலிலே மணிக்கணக்காக நிற்கிறார்களோ அவர்களை தான் தேவன் எழுப்புதலிலே பயன்படுத்த போகிறார். எந்த சபை இரவும் பகலும் ஜெபிக்க போகிறதோ அந்த சபை தான் எழுப்புதலிலே தேவனால் பயன்படுத்தப்பட போகிறது. அந்த சபை தான் வளர்ந்து பெருக போகிறது. ஜெபிக்கிற சபையாய் மாற வேண்டும். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எழுப்புதல் ஆரம்பிக்கல. ஆண்டவர் சொல்லுகிறார், காத்திருங்கள். அவர்கள் மேலறையிலே ஏறி இரவும் பகலும் 10 நாட்களாக ஜெபத்திலே தரித்திருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறார். எழுப்புதல் வந்து விட்டாரு. ஆவியானவர் ஊற்றப்பட்டு விட்டார். ஜனங்கள் 3000 பேர் மனம் திரும்பி விட்டார்கள். அப்போஸ்தலர் 2:41 சொல்லுகிறது, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள், இன்னும் அதிகமாய் ஜெபம் பண்ணினார்கள். அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம், சபைக்கு உபத்திரவங்களும் பாடுகளும் நெருக்கங்களும் வந்த பொழுது ஒரு மனப்பட்டவர்களாய் கூடி ஜெபித்தார்கள். அந்த இடம் அசைந்தது. அப்படிப்பட்ட ஒரு ஜெபம் அவர்களுக்குள்ளே காணப்பட்டது. அல்லேலூயா. ஜெபம், ஜெபத்தை அதிகப்படுத்துங்க. டாக்டர் பாலியங்கிச்சோ சொன்னார், ஒரு நாளைக்கு குறைந்தது அதிகாலையில் எழும்பி 3 மணி நேரம் ஜெபம் செய்வார்களாம். சில நாள் 5 மணி நேரம், சில நாள் 8 மணி நேரம் ஜெபம் செய்வார்களாம். உங்களுடைய முழங்கால்கள் முடக்கப்படட்டும், உங்களுடைய முழங்கால்கள் காய்ப்பு பிடிக்கட்டும், உங்களுடைய முழங்காலில ரத்தம் கசியட்டும், உங்களுடைய முழங்காலிலே வலி உண்டாகட்டும். என் தேசத்தில எழுப்புதல் வரணும், என் ஜனங்கள் எல்லாம் ரட்சிக்கப்படணும். பாவத்துல சாபத்துல அடிமைப்பட்டு கிடக்கிற என் ஜனங்கள் ஜீவனுள்ள தேவனை அறியணும். அந்த ஆத்திரமும் அந்த பாரமும் அந்த கதறுதலும் உங்களுடைய ஜெபத்திலிருந்து உண்டாகணும்.